வணக்கம். ஒரு நோய்க்கு மருந்து சொன்னாலே மகிழ்ச்சி அடையும் நாம் ஒரே மருந்தில் பல நோய்களுக்கு தீர்வு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அது போன்ற ஒரு மருந்தை தான் இப்பொழுது சொல்லப்போகிறேன். வெந்தயம் இருநூற்றி ஐம்பது கிராம், ஓமம் நூறு கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம். மேலே உள்ள மூன்று பொருட்களையும் சுத்தம் செய்து அதை தனித்தனியாக கருகாமல் வெறும் வாணலியில் வறுத்து தூள் செய்து ஒன்றாக கலந்து ஒரு கண்ணாடி குடுவையில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கலவையை ஒரு ஸ்பூன் அளவு இரவு நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் உட்கொள்ள வேண்டும். இதை சாப்பிட்ட பின்பு எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. தினசரி இந்த கலவையை சாப்பிடுவதால் நம் உடலில் தேங்கியிருக்கும் அனைத்து நச்சு கழிவுகளும் மலம், சிறுநீர் மற்றும் வியர்வை மூலம் வெளியேற்றப்படுகிறது. ஒன்று, தேவையான கொழுப்பு எரிக்கப்பட்டு தேவையற்ற கொழுப்பு நீக்கப்படுகிறது. இரண்டு, இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சீரான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. மூன்று, இரத்த குழாய்களில் உள்ள அடைப்புகள் நீக்கப்படுகிறது. நான்கு, இருதயம் சீராக இயங்குகிறது. ஐந்து, சருமத்தில் உள்ள சுருக்கங்கள் நீக்கப்படுகிறது. ஆறு, உடலில் உறுதியும் தேக மினுமினுப்பும் சுறுசுறுப்பும் உண்டாகிறது. ஏழு, எலும்புகள் உறுதியடைந்து எலும்பு தேய்மானம் நீங்குகிறது. எட்டு, ஈறுகளில் உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பட்டு பற்கள் வலுவடைகிறது. ஒன்பது, கண் பார்வை தெளிவடைகிறது. பத்து, நல்ல முடி வளர்ச்சி உண்டாகிறது. பதினொன்று, மலச்சிக்கல் நீங்குகிறது. பனிரெண்டு, நினைவாற்றல் மேம்படுகிறது, கேட்கும் திறன் அதிகரிக்கிறது. பதிமூன்று, பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குகிறது. பதினான்கு, மருந்துகளின் பக்க விளைவுகள் நீக்கப்படுகிறது. பதினைந்து, ஆண் பெண் சம்பந்தமான பாலியல் பலவீனங்கள் நீக்கப்படுகிறது. பதினாறு, நீரிழிவு நோய் பராமரிக்கப்படுகிறது. பதினேழு, இந்த கலவையை இரண்டு மாதங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது நாட்பட்ட வியாதிகள் அனைத்தும் குறைகிறது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.